ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. டிஎன் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு இது. ஆக்சுவலி வந்து நம்ம டிஎம்கே அரசாங்கம் சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. நாங்கள் வந்தால் கண்டிப்பாக ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம் சொல்லி தான் அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான பென்ஷன் திட்டங்கள் விஷயமா ஒரு குரூப் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, ஒரு குழு அமைத்திருக்காங்க. அந்த குழு வந்து என்ன ப்ரப்போசல் தாக்கல் பண்ண போகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வர போகிறாங்களாம். இது விஷயமா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி வெளியிட்டிருப்பாங்க, நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் குமுலேட்டிவ் பென்ஷன் ஸ்கீம், அப்புறம் இன்டகிரேட்டட் பென்ஷன் ஸ்கீம், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம். இந்த 3 ஓய்வூதிய திட்டங்கள் விஷயமா சீக்கிரமாகவே வந்து ஆய்வு பண்ணி 9 மாதத்துக்குள்ளே அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி ஒரு 3 பேர் அடங்கிய ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா அவங்க வெளியிட்ட செய்தியில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, 1/4/2003 முதல் மாநில அரசு பணியாளர்களுக்கு இந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறாங்களாம். அதே சமயம் ஒன்றிய அரசாங்கம் பணியாளர்களுக்கு தேசிய ஓய்வூதிய திட்டம், நேஷனல் பென்ஷன் சிஸ்டம், அது வந்து 1/1/2004 முதல் அறிமுகப்படுத்தினாங்களாம். இருப்பினும் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கெலாம் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா அந்த பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தான் செயல்படுத்தி வராங்க. ஆனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் அந்த 1/4/2003க்கு முன்னாடி இருந்த அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான் வேண்டும்னு தொடர்ந்து ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டே இருக்காங்களாம். இந்த நிலையில் தான் பார்த்தீங்கன்னா 24/1/2025 அப்போது நம்ம மத்திய அரசாங்கம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம், ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம், இந்த 3 ஓய்வூதிய திட்டங்கள் விஷயமா சீக்கிரமாகவே ஆராய்ந்து ஒரு குழு அமைத்திட அரசு முடிவெடுத்திருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டோடைய நிதி நிலைமையும் அப்புறம் பணியாளருடைய ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்த உரிய ஓய்வூதிய முறையை கொண்டு வருவதற்காக அரசாங்கம் ஒரு குழு அமைத்திருக்காங்க. அவங்க என்ன ப்ரப்போசல் கொடுக்க போகிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் ஓய்வூதிய திட்டம் வந்து நடைமுறைக்கு வரப்போகுது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 3 துறை சார்ந்த உறுப்பினர்கள் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஊரக வளர்ச்சி அப்புறம் உள்ளாட்சி துறையில் வந்து தலைவராக இருக்கார். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் இதில் வந்து ஒரு முன்னாள் இயக்குநராக இருந்திருக்காரு அவர். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து நிதித்துறை இயக்குனர் உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்த 3 பேர் அடங்கிய ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க ப்ரப்போசல்னால் 9 மாதத்துக்குள்ளே சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 9 மாதம்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்ட் வரைக்கும் வந்துடும். இப்போவே 2 மாதம் போயிருச்சு. அப்படின்னா வந்து 2026ல் தான் வந்து இவங்க வந்து ஒரு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கம் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கிடையாது. அதாவது இவங்கள புதுசாக ஒரு பென்ஷன் ஸ்கீம் வந்து கொண்டு வர போகிறாங்க போலகுது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.